Samugam நேயர்களுக்கு வணக்கம். நாட்டினுடைய தலைநகரில் அடுத்தடுத்து இடம்பெற்றிருந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பான பிந்திய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள் அடுத்தடுத்து மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. ganemullasanjeewa கொலையாளியினுடைய காதலி என்று கூறப்படுகின்ற பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை அடுத்து நீதிமன்றத்திற்குள் நுழைந்தே கொலை இடம்பெற்றதனை அடுத்து தற்பொழுது பாதுகாப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய பாதுகாப்பு தொடர்பில் தற்பொழுது கரிசனை செலுத்தப்பட்டிருக்கின்றது. அதை காட்டிலும் அதற்கு அப்பால் தற்பொழுது கொட்டாஞ்சேனையில் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. நேற்று இரவு இடம்பெற்றிருந்தது. அது தொடர்பான செய்திகள் தொடர்ச்சியாக வெளியாகி இருக்கின்றன.
620, give me that job out, Mulligan.
அந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட இரண்டு சந்தேக நபர்கள் தற்பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். போலீசார் அவர்களை கைது செய்திருந்தார்கள். மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை எடுக்கச் சென்ற போது இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பான விரிவான தகவல்களையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இதேவேளை கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக மித்தெனியவில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தோடு சம்பந்தப்பட்ட சிலர் கைது செய்யப்பட்டிருப்பதாக இப்பொழுது தகவல் வெளியாகி இருக்கின்றது. கொழும்பு கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றிருந்தது. இந்த நீதிமன்ற சூட்டு சம்பவத்தினுடைய பரபரப்பு அடங்குவதற்கு முன்பதாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. வியாபாரி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அவர் தொடர்பான தகவல்கள், அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்கள் மற்றும் அந்த இடத்திலே தற்பொழுது குண்டு மீட்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல், பிந்திய தகவல் ஒன்று அறிய கிடைத்திருக்கின்றது. அந்த குண்டை செயலிழக்க செய்வார்களா இல்லையா என்பது இதுவரை தெரியவில்லை. அதை செயலிழக்க செய்வதற்கான விசேட அதிரடிப்படை பிரிவுகள் அங்கே வருகை தந்திருப்பதாகவும் நீதவான் கொழும்பு நீதிமன்ற நீதவான் அங்கே வருகை தரவிருப்பதாகவும் பிந்திய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இதன் பிறகுதான் அதற்கான முடிவுகள் கிடைக்கப்பெறும். அதேவேளை தோட்டாக்களும் அந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான விரிவான காணொலியாக இந்த காணொலி அமைய போகின்றது.
குற்றம், இது சமூகத்தின் பார்வை.
ganemullasanjeewaவை கொலை செய்த நபரினுடைய காதலி ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பிரதி போலீஸ் மா அதிபர் கயந்த மாரப்பனவினுடைய வழிகாட்டல்களுக்கு அமைய இந்த கைது இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீர்கொழும்பு பகுதியில் அவர் நீர்கொழும்புக்கு அவரை அழைத்துச் செல்வதற்காக மகரகமவில் அவர் இருந்தபோது அவரை நோக்கி ஒருவர் வருகை தந்ததாகவும் அவரையும் சேர்த்து இப்பொழுது கைது செய்திருப்பதாக இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பின்னர் கனேமுல்ல சஞ்சீவனுடைய அந்த கொலையாளியோடு காதலி தப்பியோடுவதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருந்ததாகவும், ஆனால் அதற்கு முன்பதாக நீர்கொழும்புக்கு சென்று அங்கிருந்து தப்பியோடுவதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருந்ததாகவும், ஆனால் இப்பொழுது நீர்கொழும்பிற்கு செல்வதற்கு முன்பதாக மகரகமவில் வைத்து இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கின்றன. நீதிமன்றத்திற்குள் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய பாதுகாப்பு மீளாய்வு நடவடிக்கைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்புகள் குறைத்த வண்ணம் பாதுகாப்பு தேவையில்லை என்றவாறு அவர்கள் நடமாடி திரிந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலைமையில் தற்பொழுது இவ்வாறான சூட்டுச் சம்பவங்கள் அதிகரித்திருப்பது மீளவும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு தொடர்பான மீளாய்வினை இப்பொழுது மீளாய்வுக்கான ஒரு அவசியத்தை தற்பொழுது ஏற்படுத்தி இருக்கின்றது. பிரபுக்கள் பாதுகாப்பு என்கின்ற அந்த பிரிவு தொடர்பாக தற்பொழுது மீளாய்வுகள் செய்யப்படவிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. காலத்திற்கு காலம் போலீசாரால் இது குறித்த மீளாய்வுகள் இடம்பெற்று வருவதாகவும் தற்பொழுதும் இந்த மீளாய்வு நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை இந்த பிரபுக்கள் பாதுகாப்பு பிரிவிலே கடமையாற்றியவர்கள் தற்பொழுது சாதாரண சேவையில் தான் கடமையாற்றி கொண்டிருப்பதாகவும் தேவைப்படும் இடத்து அவர்கள் மீளவும் பிரபுக்கள் பாதுகாப்பு சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளும் இல்லாமல் தனியாக பயணங்களை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கான பாதுகாப்புக்கு பாதுகாப்பு தரப்பினர் அவசியம் தேவை என்று கோரிக்கை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நீதிமன்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், கொழும்பு கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், அந்த சம்பவம் குறித்து பார்ப்பதற்கு முன்பதாக நேற்றைய தினம் நீர்கொழும்பில் மற்றுமொரு துப்பாக்கிச் சூட்டுக்கான முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த முயற்சி கணேமுல்ல சஞ்சீவவினுடைய சகா ஒருவரால் தான் மேற்கொள்ளப்பட்டது என்று தகவல்கள் கிடைக்கப்பெறுகின்றன. இதில் வியாபாரி ஒருவரை இலக்கு வைத்துத்தான் அந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நிகழ்த்தப்பட முயற்சி எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீர்கொழும்பு காமச்சோடை போல பகுதியில் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் அந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. கடையின் உரிமையாளர் ஒருவர் மீதுதான் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கொழும்பு கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நேற்றிரவு இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். பிலியந்தல மடவாத்தையைச் சேர்ந்த 32 வயதுடைய நபர் ஒருவரும், கொழும்பு முகத்துவாரம் பகுதியைச் சேர்ந்த இன்னும் ஒருவரும் என இருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த இருவரை ஒளித்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஆயுதங்களை காட்டுவதற்காக அழைத்து சென்றிருக்கின்றார்கள் போலீசார். அழைத்து சென்ற இடத்தில் அவர்கள் போலீசாரை தாக்குவதற்கு முயற்சி செய்ததாகவும் போலீசாரினுடைய துப்பாக்கிகளை பறித்து அவர்களை சுட முயற்சித்ததாகவும் கூறி அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கி பிரயோகத்திலே குறித்த இரண்டு சந்தேக நபர்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த விடயம் தற்பொழுது பேசுபொருளாகி இருக்கின்றது. இப்படியான சம்பவங்கள் கடந்த காலத்திலும் இடம்பெற்றிருப்பதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்கட்சியிலே அமர்ந்திருந்த பொழுது இப்படியான தந்திரமான சில சம்பவங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அவற்றை தட்டி கேட்டதாகவும், இப்படி நீதிக்கு சவால் விடுக்கும் விதமான சம்பவங்கள் இடம்பெறும் பொழுது அதனை தட்டி கேட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த சம்பவத்திற்கு எவ்வாறான நீதியை பெற்றுக் கொடுக்க போகின்றார் என்கின்ற ஒரு கேள்வியை ஊடகவியலாளர்கள் எழுப்பியிருக்கின்றார்கள். அதேவேளை போலீசார் ஒருவர் இந்த சம்பவத்தின் போது காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வர்த்தக நிலைய உரிமையாளர் ஒருவர் தான் இந்த சந்தேக நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. அதாவது தலவாக்கலையைச் சேர்ந்த ஒருவர், அவர் கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியிலே வர்த்தக நிலையம் ஒன்றினை வைத்திருந்தார். அந்த வர்த்தக நிலையத்தினுடைய உரிமையாளர் தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இதற்கான பின்னணி காரணங்கள் என்ன என்பது தெரியவில்லை. வர்த்தகம் சம்பந்தமான பிரச்சனையா அல்லது வேறு ஏதாவது காரணமா என்கின்ற கோணங்களிலே விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு இருக்கின்றன. இந்த நிலையில் தான் சந்தேக நபர்கள் கொல்லப்பட்ட சம்பவம் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒருவத்த கொடையில் இந்த கொலையாளிகள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை காண்பிப்பதற்காக அவர்களை அழைத்து சென்றிருந்த நிலையில் அவர்கள் தற்பொழுது உயிரிழந்திருக்கின்றார்கள். குறித்த கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து பிந்தி கிடைத்த தகவல் ஒன்று, குறித்த இடத்திலே கைக்குண்டு ஒன்று இருந்ததாக தற்பொழுது தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த குண்டு வெடிக்காத நிலையில் இருப்பதாகவும் அதனை செயலிழக்க செய்வதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறுமா என்கின்ற கேள்விகள் தற்பொழுது எழுந்திருக்கின்றன. காரணம், அங்கு நீதவான் வருகை தர வேண்டியிருக்கின்றது. கொழும்பு நீதவான் அங்கே வர வேண்டியிருக்கின்றது. வந்து அதனை பார்வையிட்டு அதன் பின்னர் தான் அவற்றினை செயலிழக்க செய்வதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எங்களுடைய செய்தி நிருபர் அங்கிருந்து தகவல் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை சில தோட்டாக்கள், துப்பாக்கி தோட்டாக்களும் அங்கு காணப்பட்டதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஆகவே இவ்வாறான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மிகுந்த பரபரப்பை தற்பொழுது நாடு பூராகவும் ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக நாட்டினுடைய தலைநகர் மிகவும் பதற்றமான ஒரு சூழ்நிலையில் காணப்படுகின்றது. பல வருடங்களாக இவ்வாறான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் ஆங்காங்கே இடம்பெற்று வந்த போதிலும் அண்மை காலமாக மிக அதிகமாக அடுத்தடுத்து இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்று வருவதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அரசியல் மற்றும் பாதாள உலக குழுக்களோடு சம்பந்தப்பட்ட மோதல்கள் காரணமாக இவ்வாறான கொலை சம்பவங்கள் இடம்பெறுவதாக தகவல்கள், விமர்சனங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை மித்தெனியவில் கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக ஒரு கொலை இடம்பெற்றிருந்தது. தந்தை மற்றும் பிள்ளைகள் இருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே. அந்த கொலை தொடர்பாக தற்பொழுது கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அது தொடர்பான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. குறித்த இந்த மித்தெனிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக தற்பொழுது 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த 3 சந்தேக நபர்களில் ஒருவர் போலீஸ் கான்ஸ்டபிள் என்பது இப்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. மித்தெனியாவில் ஒரு தந்தை உட்பட அவருடைய பிள்ளைகள் இருவர் உட்பட மூவர் மொத்தமாக அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இது தொடர்பாகத்தான் தற்பொழுது மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் கான்ஸ்டபிள் என்கின்ற அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள் நேயர்களே. தொடர்ச்சியாக இந்த கொலை சம்பவங்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினுடைய தொடர் விசாரணைகள் எப்படி சென்று கொண்டிருக்கின்றன, இவற்றிற்கான நீதி எப்படி வழங்கப்பட போகின்றது, இது தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொளி பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.